ஆமாங்க. மந்திரவிழாந்தா தேவா, மந்திரவிழாந்தா தேவா, மூங்கிலணை காமாட்சி அனுகிரக பிராப்திதா தேவா. இவர்கள் சக குடும்பானாம் சகல சௌபாக்கிய பலந்தா தேவாம். அம்மா கூடயே வர்றாங்க. இங்க அம்பாள் வந்து எங்க அம்பாள் வந்து இங்க காஞ்சிபுரம், ஆமா, காஞ்சிபுர தேசம் விட்டு கால்நடையாய் வந்தவனே.
எதுக்குண்ணே போனாங்க?
இது வஜ்ராபுரின்னு பேரு. வஜ்ராபுரியில வஜ்ரதமன் என்ற அசுரன் வந்து கொடுங்கோல் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அந்த கொடுமைகள் தாழாத தேவர்கள் சிவபெருமான் முறையில காஞ்சிபுரத்துல எப்ப வர அவனுக்கு கொடுக்கப்பட்டதோ அப்பயே அவனுக்கு ஆஹ் காஞ்சிபுரத்துல காமாட்சியை உருவாக்கியாச்சு. அம்பிகைகிட்ட போய் முறையிட்டு சொல்றாங்க. அப்ப தேவர்கள்லாம் போய் அம்பாள்கிட்ட முறையிடுறாங்க. முறையிட வந்து அந்த முடிவுக்கு கொண்டு வரேன்னு அம்பாள் உத்தரவு கொடுக்குறாங்க. காஞ்சிபுர தேசம் விட்டு கால்நடையாய் வந்தவளே அம்மா பிறந்தது காஞ்சிபுரம், அசுரனை வதம் புரிய வந்தது தெய்வதானம். அசுரனை கொன்று முன்னூறு மூங்கினில் முதல் மூங்கி உன் படுக்கை, நானூறு மூங்கினில் நடுமூங்கி உன் படுக்கை, உச்சி சடைதான் வகுந்து ஜடைக்கு ஒரு லிங்கம் வைத்து தபசு பண்ணும் வேளையிலே அப்பேச்சு மண்ணாடி உமை அஞ்சனமை போட்டு உமை கண்டுமே கொண்டு போனான். உமை கொண்டணைக்க மாட்டாமே. அப்பீச்சி மண்ணாடி உமை பொட்டியில் தான் அடைத்து லிங்கம்மா கேணி பாதாளம் தன்னருகையில் போட்டான். அம்பாள் வந்து அந்த அசுரனை வதம் புரிஞ்சு தலையை கிள்ளி எரிந்த இடம் தலையாறு, மூளை சிதறிய இடம் மூளையாறு.
ரெண்டு
இந்த கொடைக்கானல் போகும்போது நீங்க இந்த இதெல்லாம் எரிவாள் அருவி அது இதுன்னு சொல்லி பேர் மாற்றங்களாயிருக்கு.
சரி, நானும் எவ்வளோ வாட்டி
இதுகெல்லாம் அந்த அம்பிகையினுடைய வரலாற்று சின்னங்கள் பூராமே. ஊத்துன்னு ஒரு இடம் இருக்கும், கொலை ஊத்து, குளக்காயெல்லாம் தூக்கி எறிஞ்ச இடம் கொலை ஊத்து.
எவ்வளோ
அசுர வெள்ளங்கள் அந்த இரத்த
இல்லை சுடுக்கு
முந்நூறுரூவா இரநூறுவா புரியா புரியா
வெள்ளங்களாக இருக்கக்கூட நேரத்துல காலையில சந்தியாவந்தனம் பண்ணணும்.
பத்தியா?
தேவாதி தேவர்கள்லாம் பூஜை பண்ணக்கூடிய சிவ பூஜைக்கு தானே தனியாக உட்காரோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது
புரியுதா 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 என்னன்னு
இல்லை ஃப்ராஸ் போட்டுருந்தேன்.
அந்த தே சிவபெருமான்ட்டையும் முறையிடுறாங்க. அம்பிகை உலக மகா சக்தி வதச்ச வதம் உக்ரம் தனியாம இருக்காங்க. தேவலோகத்திலிருந்து நூத்தி எட்டு திருக்கலசங்கள்ல தீர்த்தம் கொண்டு வந்து அம்பிகையை சாந்தப்படுத்தணுன்றாங்க. தேவர்கள் வந்து அதை சாந்தப்படுத்தி மஞ்சள் வச்சு அபிஷேகம் பண்ணதுனாலதான் அந்த தண்ணி பூரா மஞ்சளா மாறினது. மஞ்சளாறுன்னு பெயர் நாமமும். அதன் பிறகு அம்பாள் வந்து தவத்துக்கு போய் உட்கார்றாங்க. தவத்துல உட்காரக்கூடிய காலம் தேவர் காலம், தேவர் காலம், ரிஷி காலம், ராஜாக்கள் காலம், செவின் காலம். இத்தனை யுகங்கள் அம்பிகை வந்து தவத்துல இருக்காங்க. அப்ப தாண்டிக்குடியில இருந்து அப்பிச்சு மண்ணாடின்ற ஒரு வேட்டைக்கு வர்றாங்க. அதாவது ஜடைக்கு ஒரு லிங்கம் வைத்து தபசு பண்ணும் வேளையிலே அப்பேச்சி மண்ணாடி உமை அஞ்சனமை போட்டு உமை கண்டுமே கொண்டு போனான். உமை கொண்டணைக்க மாட்டாமே. அப்பீச்சி மண்ணாடி உமை பொட்டியில் தான் அடைத்து லிங்கம்மா கேணி பாதாளம் தன்னருகையில் போட்டான். உன் பொட்டி மிதக்க தலையாத்து கோம்பையிலே தங்கமழ பெய்யுதங்கே, மூளையாத்து கோம்பையிலே முத்துமழ பெய்யுதங்கே, இருட்டாரும் வரட்டாரும் ஏகமாய் வெள்ளம் வந்து கேணி நிறையுதம்மா. உன்னுடைய பொட்டி தானா மிதக்குதெங்கே. சுத்துது பொட்டி சுழலுது பொட்டி தாண்டுது பொட்டி தவ்வாளம் தான் போட்டு வருகுது கீழ் திசையில் அன்னகாமு பொட்டி தருகுது மூங்கில் பண்ணை கருணாக ரூபம் கொண்டு கருணாக ரூபம் எடுத்துடுறாங்க.
கருணாக ரூபம் எடுத்து அம்பிகை வந்து ப புத்துல போய் நுழையிறாங்க. புத்துல போய் நுழைஞ்ச உடனே அம்பிகைக்கு பசி ஏற்படுது. இது பெரிய மாட்டுத் தொழுவம். இந்த மாட்டுத் தொழுவத்துல மாடு கன்று ரூபத்துல அந்த காமதேனுவை விட அந்த காமதேனு எல்லா பசுக்களையும் அழைச்சி.